நவராத்திரி விரதத்தின் சிறப்புகள். அம்பாளை வழிபட மிக விசேஷ நாட்களாக நவராத்திரி எனும் 9 நாட்களில் அம்மனை வெவ்வேறு அவதாரங்களாக அலங்கரித்து கொலு வைத்து கொண்டாடப்படுவது வருவது வழக்கம். அம்பிகையை கொண்டாடும் காலம் நவராத்திரி. சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரி, ஆனால் அம்பிகைக்கு 9 ராத்திரி நவராத்திரி. அனைத்து இயக்கங்களுக்கும் ஆதார சக்தியாக இருப்பவள் அம்பிகையே. அதனால்தான் நம் தேசம் பெண்களை தெய்வமாக போற்றுகிறது. அம்பிகையை வழிபடும் நவராத்திரி விரத மகிமை பற்றி ஸ்ரீமத் தேவி பாகவதத்தில் ஜனமேஜய மகாராஜனுக்கு வியாச முனிவர் விவரமாக கூறியிருக்கிறார். சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி என்று 2 நவராத்திரிகள் பிரதானமாக கொண்டாடப்படுகின்றன. சித்திரை மாதம் அமாவாசைக்குப் பிறகு வரும் 9 நாள்கள் கொண்டாடுவது வசந்த நவராத்திரி. புரட்டாசி மாதம் அமாவாசைக்குப் பிறகு வரும் 9 நாள்கள் சாரதா நவராத்திரி. சாரதா நவராத்திரி தமிழகத்தில் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அருள் தரும் நவராத்திரி. நவ என்றால் 9 என்று மட்டுமல்லாமல் புத்துணர்ச்சி என்ற பொருளும் உண்டு. நவராத்திரி 9 நாள்களும் பூஜை செய்து தேவியை வழிபட்டால் நம் மனதில் புத்துணர்ச்சி பெருகும். மனம் செம்மையாகும். செம்மையான மனதின் எண்ணங்களும் செம்மையாகும். செயல்களும் செம்மையாகும். வாழ்க்கையும் செம்மையுடன் சிறப்பாகும். நவகிரகங்களினால் ஏற்படக்கூடிய சகல விதமான தோஷங்களையும் நீக்கும். எனவே நவராத்திரி காலங்களில் அம்பிகையை பக்தி சிரத்தையுடன் வழிபட வேண்டும். புரட்டாசி அமாவாசை அடுத்த பிரதமை தொடங்கி 9 நாள்கள் நவராத்திரி அனுஷ்டிக்க வேண்டும். நவராத்திரிக்கு முதல் நாள், அதாவது அமாவாசை தினத்திலேயே பூஜைக்கு வேண்டி அவற்றை சேகரிக்க வேண்டும். அன்றைய தினமே பூஜை அறையை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். பிரதமை அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜைக்கு தயாராக வேண்டும். பூஜை மேடையில் வெண்பட்டு விரித்த ஆசனமிட்டு அதன் மீது சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை ஏந்திய 4 கரங்களுடன் திகழும் தேவியின் திருவுருவம் அல்லது 18 கரங்கள் கொண்ட அம்பாளின் திருவடிவத்தை வைத்து தூய ஆடை, ஆபரணம், மலர்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அருகில் அம்பிகைக்கான கலச பூஜைக்காக கலசம் வைத்து அதில் நீர் நிரப்பி தங்கம், ரத்தினம் ஆகியவற்றைப் போட்டு மாவிலைகளை மேலே வைத்து மங்கள இசை முழங்க வேத கோஷம் ஒலிக்க பூஜையைத் தொடங்க வேண்டும். தாயே, உன்னை பிரார்த்தித்து நவராத்திரி பூஜை செய்யப் போகிறேன். அது நல்லபடியாக நிறைவேற உன்னருள் வேண்டும். பூஜையில் ஏதேனும் குற்றம் குறைகள் இருப்பினும் பொறுத்துக்கொண்டு உனது அனுக்கிரகத்தை எங்கள் வீட்டில் நிறையச் செய்ய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொண்டு பூஜிக்க வேண்டும். பலவிதமான பழரசங்கள், இளநீர், மாதுளை, வாழை, மா, பலா முதலானவற்றையும் அன்னத்தையும் சித்திர அன்னங்கள் நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். இப்படி தினமும் 3 கால பூஜை செய்ய வேண்டும். 9 நாள்களும் விரதம் இருப்பவர்கள் பூஜை முடித்து ஒருவேளை உண்ண வேண்டும். தரையில் படுத்து தூங்க வேண்டும். 9 நாள்கள் விரதம் இருக்க இயலாதவர்கள் என்ன செய்யலாம்?
சப்தமி, அஷ்டமி, நவமி ஆகிய 3 நாள்கள் விரதமிருந்து வழிபடலாம். அதுவும் இயலவில்லை எனில் அஷ்டமி தினத்தில் அம்பாளை பூஜித்து வழிபட்டு அருள் பெறலாம். இந்த தினத்தில்தான் தட்ச யாகத்தை அழித்த அம்பாள் அநேக கோடி யோகினியருடன் தோன்றினாள். அதனால் இந்த தினம் விசேஷமானது. எவரொருவர் இந்த விரதத்தை தொடர்ந்து 9 நாள்கள் கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு தேவர்களுக்கும் கிட்டாத இன்பமும் பிணியின்மையும் வரமாக கிட்டும். சத்ருக்கள் தொல்லையும் நீங்கும். தேவியை யா தேவி சர்வபூதேஷு மாத்ரு ரூபேன் என்று தாயின் வடிவமாக போற்றுகிறோம். நவராத்திரி விரதத்தைப் போன்று எளிமையானதும் அதே நேரம் மிகுந்த பலன்களைத் தரக்கூடியதுமான வேறு விரதங்கள் இல்லை என்கின்றன புராணங்கள். தனம், தானியம், நிலையான இன்பம், நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், ஸ்வர்க்கம், மோட்சம் என ஒரு மனிதனுக்கு வேண்டிய அனைத்தையும் தரக்கூடிய விரதம் நவராத்திரி விரதம். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிட்டும். படிப்பில் மந்தமாக இருப்பவர்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் கல்வி கேள்விகளில் சிறப்பான முறையில் தேர்ச்சி பெற்று வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடையலாம். 9 நாட்களும் வழிபட இயலாதவர்கள் அஷ்டமியன்று துர்க்கையை வழிபட்டு அன்றிரவு விழித்திருந்தால் அவர்களின் வாழ்க்கையை துர்காதேவியானவள் கண் விழித்துக் காப்பாள். அதேபோன்று மூல நட்சத்திரம் அல்லது நவமியன்று நாம் அன்றாடம் வேலைக்கு உபயோகப்படுத்தும் பொருள்களையும் குழந்தைகளின் புத்தகங்களையும் பூஜையில் வைத்து வழிபட்டு அன்று அவற்றை பயன்படுத்தாமல் அடுத்த நாள் விஜயதசமியன்று அந்த பொருள்களை பயன்படுத்துவது சிறப்பு. நவராத்திரி 9 நாட்களும் பெண் குழந்தைகளை குமாரி முதலாக 9 வடிவங்களாக பாவித்து வழிபடுவது மரபு. அன்னை சக்தியை மட்டுமல்லாமல் அன்னை சக்தியின் அம்சமாக பெண்களை போற்றிடும் அற்புத வைபவமே நவராத்திரி திருவிழா. பெண்களை போற்றிடும் புண்ணிய பாரதத்தில் அன்னை சக்தியுடன் பெண்களையும் தேவியின் வடிவங்களாக வழிபடும் நவராத்திரி 9 நாள்களும் நாம் செய்யும் தேவி பூஜை நம்மையும் நம் சந்ததியினரையும் காலம் முழுவதும் அனைத்து வளங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திடச் செய்யும். அம்பிகையின் 9 அவதாரங்கள்: மா சந்திரகாண்டா, மா குஷ்மாண்டா, மா சைல்புத்ரி, மா பிரம்மச்சாரிணி, மா ஸ்கந்தமாதா, மா காத்யாயனி, மா காலராத்திரி, மா மகா கௌரி மற்றும் மா சித்திதாத்ரி ஆகியவை நவராத்திரியின் போது வழிபடப்படும் அவளது 9 அவதாரங்களில் அடங்கும். ஆதிசக்தியின் இந்த 9 வெளிப்பாடுகளுக்கு நவதுர்கா என்று பெயர்.